ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் மிஷின் வந்து என்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க. எவ்வளோ தண்ணி விட்டுருந்தா ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றவே இல்லை. வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கணும், அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சண்டே ஸ்பெஷல் வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, அதுக்கு அடுத்து நான் சண்டே ஸ்பெஷல் போகிறது கண்டிப்பாக 1 மந்த் ஆகும். ஏன்னா புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. ஆவணி மாதத்து இதோட கடைசி சண்டே.
கடைசி சண்டே. ஆமாம்
ஆமாம், புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுத்து வீட்டில் செய்ய மாட்டோம். ஸோ கோயிலெலாம் போயிட்டு வரணும் இல்லையா, அதனால் செய்யவே மாட்டோம். புரட்டாசி முடிஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வோம். நாங்கள் கோயிலுக்கே போயிட்டு வந்தாலும் புரட்டாசி முடிஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்வோம். சம்டைம்ஸ் போன டைம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வாரம் சண்டே செஞ்சுட்டோம்.
ஆமாம், மூணாவது சனிக்கிழமை போயிட்டு அடுத்த வாரம் சண்டேல செஞ்சுருவோம்.
ஆமாம். ஸோ நான் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம் எப்போ கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லி சொல்ல. எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டில் கடைசி சனிக்கிழமை தான் கொண்டு போவோம் கோயிலுக்கு.
ஆமாம், ஏன்னா அப்போ தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம்.
மூணாவது சனிக்கிழமை போனால் கூட்டமாக இருக்கும், அதனால் கடைசியாக கூட்டின்னு போவாங்க.
ஆ ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலாக செய்யலாம்னு சொல்லி தான் நான்வெஜ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம்.
பார்க்கலாம் எப்போ போவோம்னு தெரியல.
என்னென்ன செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க.
பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டை வந்து என்னென்ன செய்ய போகிறோன்னா, ஃபஸ்ட்டு கனவா
ம்
மீன் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணியே வச்சுட்டோம். ஸோ கனவா தொக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப நாளாக அது சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
சுத்தம் பண்ணி
ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் பக்கோடா செய்யலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா சிக்கன் பக்கோடா செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் சிக்கன் பக்கோடா போட்டாலே சீக்கிரம் காலி ஆகிடும். ஆமாம், கிரேவி வைக்கிறதோட பிரியாணியில் போகிற.
ஆமாம், பகோடா வச்சோன்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஸோ அதனால் பக்கோடா செய்யலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆகுது செஞ்சு. ஸோ இதெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். மெனு பார்க்க கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் சமைச்சிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நடுவில் நம்மளுக்கு நம்ம மைண்டு மாறும், இது செய்யலாம் அது செய்யலாம் சொல்லிட்டு டக்குன்னு செய்யறத விட மாற்றிடுறோம்.
ம்
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஸோ இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா கனவா ஃப்ரை தான்,
ஆமாம்,
கனவா தொக்கு. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க,
என்ன இது பவுடர்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கு கையில்?
பவுடரில் விபூதி கை வீங்கிருது தெரியுதா?
தெரியுது தெரியுது.
நேற்று மிஷின் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மிஷின் வாங்கிட்டு வரும்போது அந்த பஞ்சு வந்து வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். மிஷின் பஞ்சு இருக்குல்ல, தெர்மாகோல், அதில் வந்து ஏதோ பெரிய கம்பளி பூச்சி இருந்துச்சு.
ஆமாம்,
இவ்வளோ பெரிய கம்பளி பூச்சி இருந்தது. அந்த அட்டையை நான் இப்படி வச்சுட்டு வந்தேன், உள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். அட்டையும் சேரும் ஒரு கையில் சேரும் ஒரு கையில் அட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தர்மாகோலில் இருந்த கம்பளி பூச்சி ட்ரெஸ் தான் இது வரைக்கும் எனக்கு ஹேண்ட் இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸில்.
அதான் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, இது ட்ரெஸ் தான் அது.
ஆமாம் ஆமாம். அது ட்ரெஸ்ஸில் பட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நேற்று நைட்டு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. காலைல இந்த மாதிரி வீங்கி போய் முட்டை முட்டையாக இருக்குது.
அப்போ ஸ்ட்ரைட்டாக ஸ்கின்ல போட்டால் எப்படி இருந்திருக்கும்?
காயமாகவே ஆகிட்ருக்கும், அலர்ஜி. சரி சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே. எத்தனை பேருக்கு இது எத்தனை பேருக்கு ஆவணி கடைசி சண்டே சொல்லிட்டு தெரியும்னு சொல்லிட்டு தரீங்க தெரியல.
காய்கறி அரியணும்.
பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம் போனோம், இதுதான் கடைசி சண்டே, இந்த சண்டே மிஸ் பண்ணிட்டா ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது. இன்க்ளூட் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான்வெஜ்ஜே சாப்பிட முடியாது. இந்த ஞாயிற்றுக்கிழமை எது எதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி வாங்க செய்யலாம்.
சரி ஓகே.
என்ன சார், என்ன சாப்பாடுலாம் ரெடியா?
சாப்பாடுலாம் ரெடி. சாப்பாடு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒலை போட்டு அரிசி போட்டிருக்கோம். நான் வந்து கனவா தொக்கு வச்சுட்டு இருக்கேன். முழுசாக பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இல்லை?
ம் ஆமாம்.
பாருங்க, நான் வந்து வட்ட வட்டமாக கேட்டேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தையே ரெண்டாக போட்டு பாதி பாதி எடுத்துட்டு வந்துட்டாரு. ஏன்னா பெரிய கனவாவா?
அவங்க எப்படி கட் பண்ணி தராங்களோ அப்படி தான் தர முடியும்.
ஏன்னா இது பெருசாக இருக்குது, தோல்லாம் ரொம்ப தடிமனாக இருக்குது.
ம்
பார்ப்போம். இது போட்டோன்னே சுருங்கிடும் தெரியுமா? பிரான் மாதிரி ஒரு மாதிரி சுருங்கிடும்.
சரி, ஓகே ஓகே.
பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி சொல்லி சொல்லுறேன்.
இன்னும் என்னென்ன செய்யணும்?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிக்கன் பகோடா செய்யணும், ரசம் வைக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம், மெயின் டிஷ்ஷு போயிடுச்சு, ரெடி ஆகி போயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் ஆமாம் அடுத்த மெயின் டிஷ் இது.
அடுத்தது மெயின் டிஷ்ஷு ரெடியாக ஆகுது இப்போ. சரி, ஓகே ஓகே. சரி, ரெடி பண்ணுங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
பாருங்க, மசாலாலாம் இன்னும் வந்து போடலை. இது கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும்.
ஃபஸ்ட்டு வதக்குறாங்க. ம் ம்.
நல்லா இது பண்ணதுக்கப்புறம் மசாலா போடணும்.
சரி, ஓகே ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இதை மைண்டில் வச்சு எனக்கு புரட்டாசி மாதம், ஸோ அதனால் ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் எடுக்க முடியாது அப்படின்னால இன்றைக்கி என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றவே இல்லை. வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கினேன், அவ்வளோதான். அப்புறம் வந்து கனவா போட்டு வதக்கினேன். கனவாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு.
நம்ம கனவா, எறா இது எல்லாமே நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்ல.
ஆமாம்,
அதிலே நல்லா வதக்கினா தண்ணி வந்துடும்.
நல்லா வேகட்டும். இது இந்த தண்ணியில வேகட்டும். அப்புறம் மசாலா போட்டு நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி விட்டு வேக வச்சுக்கலாம். ஓகே,
ம் சரி, ஓகே.
மூடி வைக்கிற கொஞ்ச நேரம்.
ம் ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு ரசத்துக்கான மசாலா ரெடி பண்ணுங்க.
ஆமாம்.
அதை அப்படியே கொதிக்க வச்சிடலாம்.
சரி, ஓகே. சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நானும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். எம்மா நேரம் தான் சேரீல இருக்குதுன்னே தெரியல. ஸோ ரொம்ப வீட்டில் தானே இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டியே போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக எப்பவுமே நம்ம ரசம் தான் வைப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம பகோடா போடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
ஆமாம், இதோட ஃபைனலாக முடியுது Sunday ஸ்பெஷல்
ஆமாம், பகோடா. சரி, என்னென்ன பகோடா யூஸ் பண்ண?
சிக்கன் பகோடா. வேறு
சிக்கன் பகோடா வித் அது என்னது கனவா பகோடா.
கனவாவா? Okay okay.
சும்மா எடுத்து போட்டு பார்த்தேன், பார்ப்போம்.
ட்ரையல் பார்க்குறீங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
சரி, ஓகே. இது போட்டிங்கன்னா சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
Okay okay.
Sunday special இதோட முடியுது. பார்க்கலாம் என்னென்ன செஞ்சுருக்கோன்ட்டும் பார்க்கலாம் சாப்பிடும்போது. சரி, போட்டு எடுங்க.
சரி.
எப்படி நல்லா கிறிஸ்பியாக காரமாக இருக்குமா இது?
எது கனவாவா?
இந்த பகோடா.
இருக்கும்.
சரி, ஓகே ஓகே.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லு.
ம்
சாப்பிட்டு நல்லா இருந்தால் மட்டும் காசு கொடுத்தா போதும்.
ம் கண்டிப்பாக.
என்ன Saranya போட்டு போட்டு இங்கே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகலாம்.
டேஸ்ட்டு
டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு பாதித்தையும் காலி பண்ணிட்டு போகலாம்.
அது எதுவுமே அதான் அப்படிதான். கடைசியாக போகிறேன்னு சொன்னேன், இப்போ கூடமான்னு தெரியல எதுக்கு போகிறேன்னு.
சரி போடுங்க, இது முடிச்சிட்டா சாப்பிட்லாம். பசி எடுக்குது பயங்கரமாக.
சூப்பராக இருக்குது.
ம்
கனவாவும் செம சூப்பராக இருந்துச்சு.
சரி சரி, நானும் டேஸ்ட் பார்ப்போம். சாப்பிடும்போது பார்த்துக்கிறேன் நான். சார் நான் ரெடியா?
எல்லாம் ரெடி, சாப்பிடலாமா?
ம் சாப்பிட்லாம் வாங்க.
எனக்கே பசிக்குதுப்பா எல்லாத்தையும் பார்த்த உடனே.
செம்ம. ம் ஃபஸ்ட்டு எப்படி முன்னாடி காட்டுறியா இல்லை சாப்பிடும்போது பார்த்துக்கலாமா என்னென்ன செஞ்சுருக்கோன்ட்டு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிச்சிடலாம்.
சரி ஓகே, உட்காருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம் சொல்லிட்டு பார்த்துடலாமா?
ம் பார்க்கலாம் வாங்க.
வாங்க. லெக் பீஸோட சுட சுட பிரியாணி.
ஓகே
அதுக்கு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய ரைத்தா தான்.
ஓகே, வேறு?
கனவா தொக்கு, சிக்கன் 65, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனவா 65 இது.
ஓகே,
அப்புறம் முட்டை வந்து வேக வச்சோம். அப்புறம் ரசம் வச்சுருக்கேன், சுட சுட சோறு.
ஒயிட் ரைஸ் இருக்குது, ரசம் இருக்குது.
ஆமாம், சூப்பர்ல.
ம் சூப்பர்.
ரொம்ப நாள் ஆகுது ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டு.
ஆமாம், காலையில் நம்ம ரெண்டு தான் மீன், இது கனவா சிக்கன் சொல்லவா கம்மியாக தெரிஞ்சுது. இப்போ தட்டு பார்க்கும்போது இவ்வளோ ஐட்டம் இருக்க மாதிரி இருக்கே.
அதெல்லாம் அப்படிதான். ஏன்னா கனவா வந்து நான் போடணும்னு நினைக்கல. ஆனால் நான் வந்து சிக்கன் மசாலா ஊற வைக்கும் போதே கொஞ்சம் கனவா எடுத்து அது கூட சேர்த்து ஊற வச்சிட்டேன்.
சரி ஓகே, சாப்பிட்லாமா? சரி சாப்பிட்லாம் வாங்க.
கனவா 65 சூப்பராக இருக்கு. ஆனால் லைட்டாக நம்ம வந்து அது தண்ணி விட்டுச்சுல நம்ம கிரேவி வைக்கும்போது அதான் நல்லா வெந்துருச்சு.
ஆமாம்,
நீ லைட்டாக கொஞ்சம் அப்படியே உரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு லைட்டாக.
Okay okay.
மற்றபடி டேஸ்ட்டாக செம. நீ சாப்பிட்டு டேஸ்ட் இல்லை.
ம் சாப்பிட்லாம் வாங்க. என்ன Saranya, மிஷின் வாங்கினதுலேருந்து ரொம்ப பிஸியா?
ரொம்ப பிஸிலாம் இல்லை, லைஃப் பிஸிலாம் இல்லைப்பா. நம்ம இருக்க பொருள் என்னோட ப்ளவுஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் அந்த அளவுக்கு எதுவும் பிஸிலாம் இல்லை. எப்பயும் போல தான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கு.
Okay okay.
Friends, Sunday சமையல் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. இன்னையோட புரட்டாசியும் பிறந்துருச்சு. இதுக்கப்புறம் 1 மந்த்துக்கு நான்வெஜ் பற்றி நினைக்க கூட இருக்கக்கூடாது. ஓகே,
நினைக்கலாம், சாப்பிட தான் கூடாது.
நினைக்கவும் கூடாது. நினச்சா தானே சாப்பிட தோணும். ஸோ அதனால் அது கிடையாது.
ம்
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் மிஷின் வந்து என்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் தான் வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து எனக்கு சஜஷன் பண்ணது மெரிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எவ்வளோ ரேட் அப்படின்னா நான் வந்து மோட்டரோட சேர்த்து வாங்கியிருக்கேன். மிஷின் வந்து 11,000 சொன்னாங்க. மோட்ரு வந்து 2000 எவ்வளோண்ணா?
2600 ரூபா.
ஆ
அப்புறம் குறைச்சி டோட்டலாக 12,500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ம் ஸோ மோட்ரு வந்து 2000 சில்லறை தெரியும், பட் சில்லறை தான் அக்யூரேட்டாக தெரியல. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி 12,500 வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஏற்றிட்டு வர செலவு, அப்புறம் உக்காந்துக்கிற சேரை காட்டுங்க ஃபஸ்ட்டு. அது வேறு ஸ்டூல் வேணும், ஸ்டூல் இல்லாமல் உட்கார முடியாதுல்ல.
ஆமாம்,
ஏற்றிட்டு வந்த செலவு ஸ்டூலு எல்லாம் சேர்த்து 13,000 ரூபா ஆயிடுச்சு.
நாங்கள் போன 3 பேருக்கு ஒரே ஸ்டூல் தான், இந்த பிங்க் கலர் ஸ்டூல்.
ஆமாம்.
ஏன் தெரியுமா?
ம்
கலர் கலராக வாங்கிட்டு வந்து சண்டை போட்டுப்போம், இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு 3 பேருக்கு ஒரே கலராக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்டூலு அப்புறம் ஸ்டூல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி அன்றைக்கே வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். போகணும், விழுப்புரம் தான் போகணும். எப்போ போகிறது சொல்லி தெரியல, போகும்போது பார்க்கலாம். ஓகே, ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் சரி, ஓகே.
மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது போய்ட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.